சிங்கப்பூர் மற்றும் சீனாவில் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவுவதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் கொரோனா வைரஸ் இலங்கை, இந்தியா உட்பட உலகம் முழுவதும் பரவியது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதனால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய உயிரிழப்புகள் மற்றும் பொருளாதார இழப்புகள் பதிவானது. அதன் பின்னர் கொரோனா வைரசுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு செலுத்தப்பட்டு கொரோனா தொற்று பரவுவதை கட்டுப்படுத்தினார். இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவுவதாக வெளிவந்திருக்கும் செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சிங்கப்பூர் மற்றும் சீனாவின் ஹாங்காங் ஆகிய நாடுகளில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இரு நாடுகளிலும் மாஸ்க் அணிதல் கட்டாயம் என்று அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளன. இருப்பினும் இது கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பரவிய கொரோனா வைரஸ் தானா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனாலும் உலக சுகாதார மையம் இது குறித்து தீவிரமாக கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டுள்ளது.